ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் வினோத் பேசுகிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்னோடய குரல் பதிவு மூலியமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். எய்தாப்பில் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அழகமலையான் தான். அவரோட வாகனத்தில் அழகர்கோயிலேருந்து கிளம்பி வந்து மண்டபப்படிலாம் ஏறி புதூர் மண்டபப்படி இது புதூர் பஸ் ஸ்டாண்டில் நின்று காட்சி அளிக்கிறாப்புல. நான் பார்த்த அந்த காட்சியை தான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இதுக்கப்புறம் தான் தல்லாகுளத்துக்கு போய் நைட்டு குதிரை வாகனத்தில் எதிர் சேவாகி ஆற்றுக்குள்ள இறங்குவாப்புல. இந்த அழகர் எதிர் சேவையில் வந்து நைட்டு வந்து கொண்டாட்டமாக இருக்கும் மதுரை வீதிபுறம். அதுலேயும் குறிப்பிட்டு நம்ம அவுட் போஸ்ட்டில் இருந்து அந்த வைகாறு கரை வரையும் ஆற்றுக்குள்ள அழகர் இறங்குவார்ல, அந்த இடம் வரையும் தான் ஃபுல் செலிப்ரேஷன் ஓடும். நான் இது நான் வரையும் அந்த கூட்டத்தை தான் நான் பார்த்து ரொம்ப பெருசாக நினச்சிக்கிட்டு நான் திருவிழாண்டா இதான் நம்ம ஊர் தான் கெத்து. ஏன்னா மதுரைக்குள்ளே பிறந்து வளர்ந்தனால மதுரையை பற்றின அந்த ஒரு ஈடுபாடும் ஈர்ப்பும் தானே இருக்கும். நம்ம ஊர் நம்ம அப்படின்ற ஒரு எண்ணம், நம்ம கலாச்சாரம் அப்படின்ற அந்த பெருமை குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருந்தால் அந்த எண்ணமும் சிந்தனையும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த திருவிழா கூட்டத்தை நான் வாழ்க்கையிலே அதிகமாக பயங்கர கூட்டத்தோட ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. நம்ம ஊர் நம்ம சித்திரை திருவிழா அழகமலையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த தருணத்தை உடைச்ச ஒரு இடம்தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த கூட்ட நெரிசல். இது வந்து நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலையார் தெய்வ சன்னதி அந்த வாசல் தான். அந்த வாசலில் அந்த விளக்கம்லாம் ஏற்றிட்டு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. அந்த கிரிவலம் போகிறதுக்கு முன்னாடி அந்த சூடம்லாம் காமிச்சு கும்பிட்டு எல்லை கோடு வாசல் அங்கேருந்து தான் கிரிவலம் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அந்த இடம் தான். அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது தான் இவ்வளோ ஒரு மக்கள் நெரிசல். இது வந்து முழுக்க முழுக்க அண்ணாமலையாரோட தீவிர பக்தர்கள் மட்டும்தான். இந்த கூட்டத்தை நம்ம பார்த்ததுக்கப்புறம் நம்ம சித்திரத்திலலாம் என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தையும் ஒரு மிரட்சியையும் உண்டு பண்ணிருச்சு எனக்கு. திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு ஒரு மணி நேரம் நடைக்கு பின்னாடி தான் அந்த இடத்துக்கே நாங்கள் வந்து சேர்ந்தோம். அந்த ஒரு இடத்துல செருப்பு கழட்டுற இடம் இருக்குது. அந்த கார்னர்லேருந்து இந்த கோயிலோட அந்த சூடம் பொருத்துற அந்த சன்னிதானத்தை வா வாசல் மண்டபப்படி வாசல் அந்த தெரியுது பாருங்கள். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷமே அதிகம்தான். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் குறைஞ்சது நாங்கள் போயிருப்போம்னு சொன்னால் நீங்கள் நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அந்தளவு ஒரு நெருக்கடியான ஒரு பக்தர்கள் வெள்ளத்தில் நாங்கள் பயணித்தோம். அந்த இடத்துல போயிட்டு சாமியை கும்பிட்டு கிரிவலம் இந்த இடம் தான் அப்படி இருக்குது, நீ போக போக ரோட்டில் பதினாலு கிலோமீட்டரில் ஃப்ரீ ஆயிரும் அப்படின்னு நினச்சி ரொம்ப பத்திரமா போனோம். பத்திரமா போய்கிட்டு இருக்கும்போதே இந்த கூட்டத்தோட இடுபாடுகள் சிக்கி மக்கள் என்னைய தொலைச்சி விட்டாங்க. ஒரு நாலஞ்சு ட்ரிப்பு இந்த கூட்டத்துக்குள்ள நான் தொலைஞ்சு போயிட்டேன். தொலைஞ்சு போன தருணம் தான் இது. அப்போக்கப்போ வீடியோ எடுத்துக்கிறது. சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ அதிகபட்சம் ஒரு நாலஞ்சு நாளில் அப்லோடு பண்ணியிருக்கணும். நான் என்னோடய சூழ்நிலை காரணமாக மூணு நாலு மாதத்துக்கு மேலே தள்ளி வந்துருச்சு. அதுக்காக நான் வருந்துக்கிறேன். எப்போ போட்டால் என்னங்க, வீடியோ வீடியோ தானே. எல்லோரும் போடுற வீடியோவோட வினோத் வீடியோன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. ஆ எனக்குன்னு ஒரு என்னை கவனிச்சுக்கிட்டு என்னை என்னை நான் என்ன பண்ணுறேன்றதை வாட்ச் பண்ணுறதுல எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டுன்னு ஒரு கூட்டம் சப்ஸ்கிரைபர்களாக இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த லேட் அண்ட் லேட்டஸ்ட்டு பதிவு. ஸோ அவங்ககிட்ட நான் சாரி கேட்கல, ஏற்றுக்கங்க. நான் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அந்த கிரிவல பயணத்தில் மட்டும் இல்லை, என்னோடய இந்த சினிமா கனவு பயணத்துலேயும் அது ஒரு நாள் கண்டிப்பாக நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கியே காட்டுவேன். அதை நான் காட்டும்போது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ கிரிவல களத்துக்குள்ளே வருவோம். அதாவது இப்போ என்னோடய குடும்பமும் என் நண்பரோட குடும்பமும் சேர்ந்து ஆறு பேர் கொண்ட குழுவாக நாங்கள் மதுரையிலேருந்து இங்கே வந்தோம். என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் அந்த இடத்துல தெற்கு வடக்கு தெரியாமல் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த தருணம் தான் அந்த இடம். ரெண்டு வழியாக பிரியும். இதில் அந்த லெஃப்ட்டு சைடு போனால் பதினாலு கிலோமீட்ரு கிரிவலம். அந்த கோயில் கோபுரம் தெரிஞ்சு பாருங்கள். அந்த பக்கம் போனோம்னா ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்ரு கம்மியாகும். மக்கள் ரெண்டாக பிரிஞ்சு போய்க்கிருந்தாங்க. ஒரு வழியாக கூட்டத்தில் இருந்து ரிலீஃப் ஆகிட்டேன். ரிலீஃப்னால் கூட்டத்தில் அந்த நெரிசலில் இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக நடக்கிற அளவுக்கு, கை கால் இடிபடாமல் நடக்கிற அளவுக்கு ரிலீஃப் ஆகிருக்கு. இந்த கூட்டத்தில் நான் தனியாக தவிச்சுக்கிட்டு இருந்த தருணம், அவங்கள கண்டுபிடிக்க முடியல. சரி அப்படின்ட்டு கூட்டத்தில் அங்கிட்டு இங்கிட்டு அந்த தலைகளில் லட்சக்கணக்கான தலைகளில் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். அவங்களும் என்னை தேடிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு அந்த பேரிக்காடு மாதிரி நடுவில் அந்த சிமெண்ட்டு அதுலேயும் குரங்கு சட்டை பண்ணி ஏறி நின்று மேலே இருந்து பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்ட்டு நான் தேடிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அண்ணாமலையார் புண்ணியத்தில் ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் மறுபடியும் அவங்களோட சேர்ந்து பயணம், மறுபடியும் தொலைஞ்சு போயிட்டேன். அப்புறம் மறுபடியும் பயணம். இப்படியே பதினாலு கிலோமீட்டரும் இந்த கூட்டம் மக்கள் வெள்ளம் வந்து இதே போல் இடதரிசல் விட்டு நடந்துக்கிட்டே இருந்தாங்க. இருபத்தஞ்சி லட்சம் பேர் கூட்டம் கூடியிருக்காங்களாம். நான் ரீல்ஸ்லேயும் நியூஸ்லேயும் நான் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு மறக்க முடியாத தருணம். வரலாற்றிலே காணாத அளவு இந்த கூட்டமாக. அந்த கூட்டத்துலேயும் இந்த மாதிரி நடுவில் தனியாக சோலோவாக நின்று கெத்தாக ஒரு வீடியோ எடுக்கிறது எவ்வளோ பெரிய கெத்து. ஆ ஊருக்கு நாலு சொரட்டா இருக்க மாதிரி அங்கேயே நாலஞ்சு பேர் அந்த போகிறேன் பாருங்க. அந்த சொல்ல வந்து அக்யூஸ்ட்னே எடுங்கண்ணே எங்களையும் அப்படின்ட்டு அவர் பகுமானத்தை காமிச்சிட்டு அப்படியே போனாப்புல. சரிப்பா சரிப்பான்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே செத்த நேரம் நின்றுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அவங்களோட பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் அந்த வீடியோ எதுக்கு அந்த சித்திரை பௌர்ணமி வீடியோ அப்படின்ற ஒரு கணக்கில் நான் இதை உங்களுக்கு பதிவிடுறேன்னா, வருடத்தின் முதல் மாதமான சித்திரையில் வரக்கூடிய அந்த பௌர்ணமியில் அனைவரும் அவங்க வீட்டிலையும் குலதெய்வ கோயில்களிலும் அந்தந்த ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாக்களிலும் வழிபடுவதே வழக்கம். அந்த வழக்கத்தை மீறி முந்நூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் சாமி கும்பிடுவதெல்லாம் ரொம்ப ரேரு, வெகு சிலரே. அந்த வெகு சிலரில் நானும் வருவேன். நான் பார்த்த அந்த மக்கள் வெள்ளத்தையும் அந்த சிவ பக்தர்களையும் இந்த லட்சக்கணக்கான கூட்டத்தையும் நீங்களும் அந்த உங்களுக்கு சூழ்நிலை இல்லாத அந்த வந்து இவ்வளோ தூரம் எடுத்தேறி பார்த்து வழிபட முடியாமல் அந்த கூட்டத்தை அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாத அந்த என்னோடய நண்பர்களுக்காக காட்டணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் நான் வந்து இந்த வீடியோவை பதிவிடுறேன். நான் பார்த்து கண்டு ரசித்து வியந்த அந்த உணர்வினை என்னை சார்ந்தவர்களும் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அந்த வீடியோ பதிவிடல். ஸோ நீங்கள் கண்டு ரசிச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.